போராட்டம் பண்ணோம், என் மண்ணுக்காகவும் என் மக்களுக்காகவும். நாங்க போராட்டம் பண்ணதெல்லாம் பத்தி சில அரசியல்வாதிகிட்ட கேட்டு பார்த்தா எங்களை தேச துரோகின்னு சொல்லுவோம். புரியல? ஒரு நிமிஷம் ஜூம் பண்ணிக்கோ. கூடங்குளம் அணுமின் திட்டத்தை எதிர்த்து மக்கள் போராட்டம். கீழே பாத்தியா? போராட்டம் செய்த தேச துரோகிகள் கைது. அப்போ நாட்டுக்காக போராடினவங்க எல்லாம் தேச துரோகி, நீங்க நல்லவங்க, அப்படிதானே? ஒரு நிமிஷம். நெடுவாசலில் ஹைட்ரோ கார்பன் திட்டம். இது என்னன்னு தெரியுமா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தஞ்சாவூர்ல மீத்தேன் எடுக்க போறோம்னு வந்தாங்களே, அதேதான். பேர் மட்டும்தான் வேற. இது தமிழ்நாடுக்கு வர முக்கிய காரணம் யாருன்னு தெரியுமா? இதை தெரியாம கையெழுத்து போட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அவங்க தான் காரணம். ஆமா, நாங்களும் போராட்டம் பண்ணி பண்ணி அழுத்து போயிட்டோம். இப்போ எங்களை கேட்டா நாங்க போராளின்னு சொல்லுவோம், அவங்களை கேட்டா நாங்க தேச துரோகின்னு சொல்லுவோம். இப்ப நாங்க போராளியா தேச துரோகியா? உங்களுக்கு ஏதாவது புரியுதா சார்?
புரியலையா சார்.
எனக்கும் எதுவும் புரியல சார். இந்த நாட்டுல என்ன நடக்குதுன்னே புரியல சார். சார், சுதந்திரம் கிடைக்கும் போது நமக்கு தேவையான உணவை நம்மளே உற்பத்தி பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இப்போ பாதிக்கு மேல வெளிநாடுக்காரன்ட்ட கையேந்திட்டு இருக்கோம். ஏதோ ஒரு நிலைமைன்னு வரும்போது நமக்கு சாப்பாடு தரதை நிறுத்திட்டேன் சார். என்ன சார் பண்ண முடியும்? அரிசியோட விலை ஒரு கிலோ 1000, 2000, 3000 ஏறிட்டே போகும். நம்மள எத்தனை பேர் அந்த நேரத்துல வயிறார சாப்பிட முடியும் சார்? நீங்களே சொல்லுங்க. முடியாதுல்ல சார்? இந்த ஊர்ல மொத்தம் எத்தனை பேர் சார் இருப்பாங்க?
என்ன ஒரு 7.5 கோடி பேர் இருப்பாங்க சார்.
நான் என்ன சென்சஸ் கணக்கா சார் கேட்டுட்டு இருக்கேன்? இந்த ஊர்ல இருக்க மொத்தம் 2 பேரும் சார். புரியல? ஒருத்தர் சேத்துக்குள்ள இருக்கவன், ஒருத்தர் சேத்துக்கு வெளியே இருக்கவன், ஒருத்தர் ஏசுனுக்கு வெளியே இருக்கவன், ஒருத்தர் ஏசுனுக்கு உள்ள இருக்கவன், ஒருத்தர் நெல்லை விளைய வைக்கிறவன், இன்னொருத்தன் இவனை பத்தி கொஞ்சம் கூட நினைச்சே பக்கமா சந்தோஷமா உட்காந்து வெக்கமே படாம திங்கிறவன். விளைய வைக்கிறவன் விவசாயி சார். மழை இல்லையே சார், சார் விளைச்சல் இல்லையே சார், சார் தண்ணி இல்லையே சார், சார் கடனை கட்ட முடியல சார், இப்படி sir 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 sir. பாவம் சார். சார், சிட்டில இருக்க நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். ஏதோ என்னமோ ஒரு வேலையை பார்த்து வெளிநாடுக்கார விற்கிற கண்டதையும் மாடர்ன்ற பேர்ல வாங்கி சாப்பிட்டு போல போட்டிடலாம் சார். ஆனா அந்த விவசாயத்தையே நம்பி இருக்கவங்க, விவசாயத்துக்காக போராடுறவங்க, தண்ணிக்காக போராடுறவங்க, மண்ணுக்காக போராடுறவங்க, தமிழுக்காக போராடுறவங்க செத்தானுங்க சார். போராட்டத்துக்கு எப்போ முடிவு கிடைக்கும் தெரியாமே செத்துருவாங்க போல சார். ஒரு மாசத்துக்கு முன்னாடி கூட விவசாய கடனை தள்ளுபடி பண்ண சொல்லி மத்திய அரசு கிட்ட போராட்டம் பண்ண நம்ம விவசாயிங்க இன்னும் போராட்டம் பண்றாங்க சார். என்ன பண்ணாலும் கண்டுக்க மாட்டாங்க சார். கழுத்துல கயிறு கட்டிட்டு போராடுறான், வாயில எலி வச்சுட்டு போராடுறான், கையை எடுத்துட்டு போராடுறான், காலை எடுத்துட்டு போராடுறான், நிர்வாணமா போராடுறான் சார். அப்ப என்ன பண்ண சார் பாப்பீங்க? உங்களை பொறுத்த வரைக்கும் விவசாயி உயிரோடு இருக்கக்கூடாது, அப்படிதானே சார்?
சார், இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம்ன்றது எவ்வளவோ நாட்டுல இருக்கு சார். நீங்க மட்டும் ஏன் சார் வேணான்னு சொல்லி போராட்டம் பண்றீங்க?
என்னது, எல்லா நாட்டிலயும் ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உங்களுக்கு அதை எப்படி எடுக்கிறாங்கன்னு தெரியாதா சார்? எடுக்கிறான், எல்லா நாட்டிலயும் எடுக்கிறான். எங்க இருந்து எடுக்கிறான்? குப்பையில இருந்து எடுக்கிறான், பாலைவனத்துல இருந்து எடுக்கிறான். ஆனா பாலைவனமா மாத்துறதுக்கு யாரும் எடுக்கல. ஆனா நம்ம நாட்டுல தான் சார் நடக்குது சார். இயற்கைன்றது நம்ம தாய்க்கு சமானம் சார்.
தாயோட மார்ல நம்ம பாலை குடிக்கலாம், ஆனா அறுத்து ரத்தம் குடிக்கணும்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய தப்பு சார். என்ன ஒரு கொடுமையான விஷயம். ஆனா அதான் சார் ஆக்குதீங்க. இந்த வாழ்க்கை, வசதி, சந்தோஷம் இதெல்லாம் மக்களை ஏமாத்துறவன், மண்ணை சுரண்டுறவன், நம்ம மக்களோட அறிவை வேலைன்ற பேர்ல மொத்தமா உறிஞ்சிட்டு அத மூலியமா வர பெருந்தொகையில வெறும் நாய்க்கு ரொட்டி துண்டை வீசுற மாதிரி வீசி எறிகிற கார்பரேட் முதலாளிங்க அவங்களுக்கு மட்டும் தானே சார்? நம்மளுக்கு இல்லையா? விவசாயிக்கு இல்லையா சார்? விவசாயி உங்கள்ட்ட வந்து கை கட்டி நிக்கல சார், பிச்சை கேட்கல சார். ஆனா எவ்வளவோ வழி இருந்தும் அவன் நிலத்து கீழே இருந்துதான் கேஸ் எடுப்ப கறி எடுப்புன்னு பண்றவங்க அளப்புற இருக்கே சார், தாங்க முடியல சார். மனிதர் நோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கையினி உண்டானான் பாரதி. ஆனா தான் சார் இங்க நடக்குது. விவசாயி சாகிறத நம்மளாம் பார்த்துட்டு மட்டும்தான் சார் இருக்கிறோம். இதெல்லாம் தட்டி கேட்டு போராடினா போராடுறவங்க தமிழ் பொறுக்கீஸ், you are anti Indian அப்படின்னு பேட்டி கொடுக்குறான். இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம மக்களுக்கு கோபம் வருமா வராதா? நீங்களே சொல்லுங்க சார். ஏதோ அந்த தமிழ் பேசுறவெல்லாம் சாதுவானவன், அப்ராணி அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. சும்மா தாடி வச்சுட்டு சொரா பொடி கண்ணாடி போட்டுட்டு ஒரு ஜோல்னா பையன் மாட்டிட்டு கவிதை சொல்லுவோன்னு டொக்க மாதிரிலாம் நினைச்சிடாதீங்க. ஏன்னா தமிழ் ஒருவனை சாந்தப்படுத்துவது மட்டுமல்ல, தமிழ் ஒருவனுக்கு ரௌத்திரத்தையும் பழக்கும். நாளெல்லாம் எங்கள் செல்வம் கொள்ளே போகவோ, நாங்கள் இங்கு சாகவோ, அழுது கொண்டு நிற்போமோ ஆண் பிள்ளைகள் அல்லவோ. அந்த காலத்திலேயே மண்ணை சுரண்டவனால வேடிக்கை பார்த்துட்டு இருக்கவன் ஆம்பளையான்னு கேட்டுட்டு போயிருக்கான் சார். என்ன பண்றது, அவங்க தப்பிச்சிட்டாங்க. இந்த நாட்டுக்கு என்னைக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அவன் வாங்கி வச்ச தீவுல போய் சந்தோஷமா உட்காந்துருவான். ஆனா நீங்க, நான், நீங்களும் வாழக்கூடிய இந்த ஊர் ரொம்ப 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 மோசமானது. நீங்க சாப்பிடுற ஒரு வாய் சாப்பாட்டுக்காக, குடிக்கிற தண்ணிக்காக ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி குடலை கடிச்சு ரத்தம் குடிக்கிற நாள் வரும். பண்ணிட்டு இருக்காங்க. Be aware of it. That's it. Close பண்ணுங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அல்லல் பட்டு ஆற்றாத அழுத கண்ணீர் செல்வத்தை தேக்கும் படை. நமக்கெல்லாம் சோறு போட்டவங்க விடக்கூடிய கண்ணீர், அந்த கண்ணீர்ல ஆதாயத்தை தேடுறவங்கள சும்மா விடாது. அந்த கண்ணீர்லயே கரைந்து அழிந்து போவார்கள். இதான் சார் நடக்கும். போதும் சார், க்ளோஸ் பண்ணுங்க.